Hi students, welcome to Muppadai Training Academy. நீங்கள் நம்ம SI Ultimateல ஹிஸ்ட்ரியில் அடுத்தடுத்த சீரியஸில் ஹிஸ்ட்ரி மட்டும் தனியாக பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்குறது பார்த்தீங்கன்னா மராத்தியர்கள் பார்க்குறோம். ஓகேங்களா? அப்போ லாஸ்ட் கிளாஸில் பார்த்துக்கிட்டிங்கன்னா I think நம்ம முகல்ஸ் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? முகல்ஸ் பார்த்துருப்போம். முகல்ஸுக்கு அடுத்து இன்னைக்கு நம்ம வந்து பார்க்குறது வந்து மராத்தியர்கள். இப்போ மராத்தியர்கள் தான் யார் அவங்க தெரிஞ்சுக்கணும். பேசிக் இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டு நம்ம ஒரு கொஸ்டினாக போயிடலாம். அதுக்கு முன்னாடி நான் எப்பவும் போல ஒரு செஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு இயர் சொல்லுவேன். அந்த இயர் சம்மந்தமாக என்ன இன்சிடென்ட் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன் நீங்கள் மென்ஷன் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வருஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1986. சரிங்களா? இதுதான் வருஷம். நான் ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு வருஷம் சொல்லுவேன். நீங்கள் அந்த வருஷம் சம்மந்தமாக என்ன வேணால் ரிலேட் ஆகலாம். ஹிஸ்ட்ரி ரிலேட்டட் ஆகலாம், பாலிட்டி ரிலேட்டட் ஆகலாம், எக்கனாமிக்ஸ் ரிலேட்டட் ஆகலாம், ஜாகிரபி ரிலேட்டட் ஆகலாம், ஏன் சயின்ஸில் கூட ஏதாவது சம்மந்தமாக அது என்னமா கண்டுபிடிச்சாங்களா அப்படி கூட நீங்கள் ரிலேட் பண்ணி எழுதிக்கலாம். ஆனால் உங்கள் புக்கில் நீங்கள் படித்த விஷயமா இருக்கணும். இது நிறைய விஷயம் இருக்குது. அட்லீஸ்ட் நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயத்துலையும் குறைந்தபட்சம் ரெண்டாவது சொல்லணும். நிறைய பேர் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க, தேடி பாருங்க, யோசிச்சு பாருங்க. அப்பதான் ஞாபக சக்தி கூடும். ஓகேங்களா? 1986வது வருஷத்துல என்ன சம்பவம் நடந்தது? ஓகேங்களா? ரைட். இப்போ மராத்தியர்கள் தான் பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம வந்து டெல்லி சுல்தான், முகலாயரு, அப்புறம் விஜயநகரம், பாமினி, இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போறோம் சேர, சோழ, பாண்டியர்கள், இவங்கெல்லாம் மன்னர் பரம்பரை. ஓகேங்களா? மன்னர் பரம்பரை, மன்னாதி பரம்பரை இவங்கெல்லாம். அப்போ அவங்களுக்கு தோற்றுவித்தது யாரு, கடைசி மன்னர் யாரு அப்படி இருப்பாங்க. சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து குப்த வம்சத்தை தோற்றுவித்தது ஸ்ரீகுப்தர், கடைசி மன்னர் விஷ்ணுகுப்தர் அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம். ஓகே. அதே மாதிரி டெல்லி சுல்தான்ல குத்புதீன் ஐபக், லாஸ்ட் மன்னர் இப்ராஹிம் லோடி அப்படி பார்த்துருந்தோம். ஆனா இங்க மராத்தியர்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு மன்னர் இனம் கிடையாது. இது ஒரு இனம். ஓகே, இனம் மக்கள். அதாவது எப்படி தமிழர்கள் நம்ம எல்லாரும் இருக்கோமா? நம்ம எல்லாருமே தமிழர்கள். இப்ப தமிழ் இனத்தை தோற்றுவித்தது யாரு அப்படி ஏதாவது பாயிண்ட் இருக்கா? கிடையாது. தமிழ் இனத்தின் கடைசி மன்னர் யாரு அப்படி ஏதாவது பாயிண்ட் இருக்கா? அப்படிலாம் கிடையாது. ஓகே, இது ஒரு இன மக்கள். அதே மாதிரி மராத்தியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகாராஷ்டிரா மத்திய இந்தியாவில் வாழ்ந்த ஒரு பகுதி மக்கள். இவங்க ஒரு சாதாரண ஒரு இன மக்கள். அந்த இன மக்கள்ல இருந்து ஒருத்த மட்டும் அப்படி துண்டா ஒருத்த மட்டும் ஒரு பெரிய மாபெரும் தலைவனாவரான். அவன் தான் யாரு? சத்ரபதி சிவாஜி. ஓகேங்களா? அப்போ அந்த மராத்திய இனத்திலிருந்து ஒருத்தர் மட்டும் மன்னரா இருக்காரு. நம்ம அவரை பத்தி மட்டும்தான் படிக்க போறோம். நம்ம மராத்தியர் இனம் யாரு, அவங்க எங்க வாழ்ந்தாங்க, அவங்க தொழில் என்ன, அதெல்லாம் பெருசா படிக்க போறது கிடையாது. பேசிக்கா நம்ம சொல்லிட்டு விட்டுருவோம். இப்போ சிவாஜிக்கு முன்னாடி அப்போ மக்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க சார்? மராத்திய மக்களுடைய தொழில் என்னன்னா, அதாவது அவங்க இருக்கக்கூடிய மன்னர்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடியது. ஓகே, அது என்ன வேலையா இருக்கும் அப்படின்னா ஒரு ஆஃபீஸர் ஒர்க்காக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா சோல்ஜர்ஸா, ஓகேங்களா, ராணுவ வீரர்களாக கூட இருக்கலாம். இதுதான் வந்து மராத்தியர்களுடைய தொழில். அதுல சிவாஜி தான் அந்த இடத்துல இருந்து ஒரு மாபெரும் மன்னராக உருவெடுத்து மகாராஷ்டிரா பகுதி, மத்திய மாகாண பகுதி, அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமா தக்கான பகுதி முழுவதுமாக கைப்பற்றி விட்டார் சிவாஜி. சிவாஜினாலே சிவாஜிக்கும் ஒரு முகலாய மன்னருக்கும் ஃபைட் நடக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். யாருக்கு யாருக்கும்பா? சிவாஜிக்கும் ஒரு முகலாய மன்னருக்கும் ஃபைட் நடக்கும். அந்த ஃபைட்டு தான் சிவாஜியோடைய காலம் ஃபுல்லாக அதை பற்றி தான் பேசுவாங்க. ஓகேங்களா? அதுதான் அவுரங்கசீப். அந்த ரெண்டு மன்னர்கள் நடக்கிற ஃபைட், அதை பற்றி தான் இப்போவும் பார்க்க போகிறோம். சிவாஜியோடைய பர்சனல் சம்மந்தம், ஃபேமிலி மெம்பர்ஸ் படிக்கணும், குரு படிக்கணும். அதுக்கப்புறம் வந்து சிவாஜிக்கு அடுத்து யார் வந்தா, சிவாஜி ஆண்டதுக்கு அப்புறம் வந்து அவங்க பசங்க ரூல் பண்ணுவாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு பசங்க ஒழுங்கா இல்லாதனால யார் ரூல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேஷ்வாக்கள் ரூல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதில் தான் பாஜிரோ, பாலாஜி பஜிரோ, பாஜிரோ 2 அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்துட்டே இருக்கும். இப்போ நம்ம கொஸ்டின் கூட போகலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் சிவாஜியுடைய காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ரொம்ப முக்கியம். 1627ல இருந்து அப்பதான் பிறந்திருப்பாரு, 1680 வரைக்கும். ஓகேங்களா? சிவாஜி 1627 சிவனேரி கோட்டை அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? சிவாஜினாலே நிறைய கோட்டைகள் சம்பந்தமான பாயிண்ட் தான் அதிகமாக படிப்போம். அதுல 1927 இவர் என்ன எங்க பிறந்திருப்பாரு? சிவநேரி கோட்டையில பிறந்திருப்பார். ஓகேங்களா? அப்படி பிறந்த இவருக்கு என்ன கேட்கிறாங்க போல, who was the teacher and guardian, அதாவது சிவாஜியுடைய ஆசிரியர் யாரு, பாதுகாவலர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமா ஒரே ஆள் தான் ரெண்டு பேரும் கேட்கிறாங்க. அப்போ சிவாஜியோடைய பர்சனல் டீட்டெயில் படிக்கணும். ஓகேங்களா? சிவாஜியோடைய அப்பா பெயர், அம்மா பெயர், பையன் பெயர், பேரன் பெயர், அவருடைய குரு பெயர், அவருடைய மத குரு பெயர் எல்லாமே படிச்சுக்கணும். சிவாஜியோடைய அப்பா பெயர் என்ன சொல்லுவாங்க? ஷாஜி போன்ஸ்லே. ஓகே, சிவாஜியோடைய அப்பா பேர் என்ன? ஷாஜி போன்ஸ்லே. சிவாஜியோடைய அப்பாவுக்கும் சிவாஜிக்கும் இருக்கக்கூடிய ஒரு உறவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சினிமா படத்துடைய கதையை வச்சு நம்ம கிளாஸ்ல படிச்சிருப்போம். வேலூர் கேம்பஸ்லையும் திருச்சி கேம்பஸ் நம்ம சொல்லும் போது என்ன சொல்லியிருக்கோம்? சிவாஜி, அதுக்கப்புறம் சிவாஜியோடைய அப்பா, இவங்க ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய தொடர்பு. இந்த தொடர்பை வந்து நம்ம ஒரு சினிமா மூவியோட கம்பேர் பண்ணி படிச்சிருப்போம். ஓகே, நல்லா நல்லா ஞாபகம் இருக்கு, கிளாஸ்ல படிச்ச பசங்களுக்கு ஞாபகம் இருக்கும். சரிங்களா? இப்போ அதே மாதிரி தான் இங்க சாஜி போன்ஸ்ல இருக்காரு அவருடைய அப்பா. அவருடைய அம்மா யாரு அப்படின்னு பார்த்தா ஜீஜாபாய். இவங்க தான் அவங்களுடைய அம்மா. ஓகேங்களா? மதர். அவங்களுக்கு சிற்றன்னை உண்டு, அம்மா பேர் படிச்சுக்கோங்க ஜீஜாபாய். அடுத்து சிவாஜியுடைய மத குரு, சரியா? ஆசிரியர் கிடையாது, யாருப்பா? இவர் தான் சிவாஜியுடைய மத குரு, ரிலிஜியஸ் குரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்து சிவாஜியுடைய மகன் பெயர். சிவாஜிக்கு ரெண்டு மகன். ஒருத்தன் பார்த்துக்கிட்டீங்கன்னா சாம்பாஜி. எப்படி பேர் வச்சிருக்காங்கன்னு பாருங்க, சாஜி, ஜீஜாபாய், சிவாஜி, சாம்பாஜி. இன்னொருத்தர் பேரு ராஜா ராம். ஓகேங்களா? இவர் பேர் ஏதோ டீசெண்டாக வச்சிருக்காங்க, ரைட்டு, ராஜா ராம். ஓகேங்களா? இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் அடுத்து மகன்கள் பிறப்பாங்க. அது ரொம்ப முக்கியமானவன்னா சாம்பாஜியுடைய மகன் ரொம்ப முக்கியமானவன், கதையில வருவாரு.
ஷாஹு. ஓகேங்களா? அதே மாதிரி ராஜாராமுடைய மனைவியும் கதையில வருவாங்க. கதையில வரக்கூடிய கதாபாத்திரங்களை மட்டும் படிச்சா போதும். ஓகேங்களா? ஏன்னா சிவாஜி மனைவி கதாபாத்திரத்தை எங்கேயும் வரமாட்டாங்க, சாம்பாஜியுடைய மனைவி வரமாட்டாங்க. ஆனா ராஜாராமுடைய மனைவி வருவாங்க, தாராபாய் கதையில வருவாங்க. ஓகேங்களா? சாஹு இவங்க ரெண்டு பேருடைய மகன் வந்து சிவாஜி 2. ஓகேங்களா? ரைட். இதுதான் குடும்ப உறுப்பினர்கள். இப்ப நமக்கு தேவையானது ஆசிரியர் பாதுகாவலர் யாருன்னு கேட்டாங்கன்னா தாதாஜி கொண்டதேவ். ஓகேங்களா? யாரு? தாதாஜி கொண்டதேவ். பெரிய கொண்ட வச்சிருப்பாரு உங்களுக்கு. ஓகேங்களா? இவரு அந்த ஏரியாவில் மத்திய மாகாண பகுதியில் மிகப்பெரிய ஒரு ஜாகிர்தார் இருப்பான். ஓகேங்களா? மிகப்பெரிய ஏரியாவை கைப்பற்றி வச்சு அங்கே நிறைய இந்த ஜமீன்தாரி மாதிரி. ஓகேங்களா? அந்த பகுதியில் ஒரு பெரிய டான் இவர் தான். ஓகேங்களா? இவர் கீழே தான் வந்து யார் வேலை பார்த்துருப்போம்? சிவாஜி இருப்பாரு. தாதாஜி கொண்டதேவ் இறந்ததுக்கு அப்புறம் தாதாஜி கொண்டதேவ் இறந்ததுக்கு அப்புறம் அவருடைய பகுதி ஃபுல்லாத்தையும் சிவாஜியுடைய கண்ட்ரோலுக்கு வருது. அப்போ தான் அவர் ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக இறங்கி பக்கத்தில் கூடிய எல்லா மன்னர்கள் கூடயும் சண்டை போட்டு, அதுவும் மெயினாக முஸ்லீம் மன்னர்கள் கூட சண்டை போட்டு ஆட்சி தக்க வச்சுக்குவார். ஆட்சியோட எல்லையை விரிவாக்கம் பண்ணுவார். தமிழ்நாடு வரைக்கும் சிவாஜியுடைய படையெடுப்பு நிகழ்ந்திருக்கு. யோசிச்சு பாருங்க, மகாராஷ்டிராவிலிருந்து தமிழ்நாடு எங்க இருக்கு? தமிழ்நாட்டுக்கு 2-3 முறை சிவாஜி வந்திருக்காரு. ஓகேங்களா? ரைட். அப்போ எந்த ஆன்சர்? ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஏ. ஓகே, அப்பா பேர் அம்மா பேர்லாம் சொல்லிட்டேன். அடுத்து பாருங்க, ஒரு பெரிய கொஸ்டின், நல்லா நீட்டாக படிக்கணும். சரிங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு நான் சொன்னேன் சிவாஜி பிறந்தது 27 அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் நல்ல ஒரு ஏஜ், ஒரு இளம் வயசு தான். ஓகேங்களா? இளம் வயசு தான். ஒரு 25 26க்கு அப்புறம் அவர் வந்து வேக வேகமாக செயல்படுறாரு. தாதாஜி கொண்ட தெய்வம் இறந்து போயிடுறாரு. இறந்து போனதுக்கப்புறம் அவருடைய பகுதிக்கு தான் வருது. அவருடைய பகுதிக்கு வந்ததுக்கப்புறம் முதல் முதலாக என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1659களுக்கு முன்னாடி அந்த ஏரியாவில், ஓகே, இந்தியா மேப் எடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா அந்த மத்திய மாகாண பகுதியில் ரூல் பண்ணது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஜாப்பூர் சுல்தான். ஓகேங்களா? அந்த பகுதியில் ரூல் பண்ணது யாரு? பிஜாப்பூர் சுல்தான். அந்த பிஜாப்பூர் சுல்தானுக்கு நிறைய பிஜாப்பூர் சுல்தானுடைய கண்ட்ரோல் இருந்த நிறைய கோட்டைகளையும் பகுதிகளையும் இவர் கைப்பற்றுவார். யாரு? சிவாஜி கைப்பற்றுவார். அப்படி கைப்பற்றினால பிஜாப்பூர் சுல்தான் தன்னுடைய தளபதி அப்சல் கானை அனுப்புவார். அப்படி அனுப்பும் பொழுது சிவாஜிக்கும் அப்சல் கானுக்கும் இடையே பிரதாப்கர் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து போர் நடக்கும். அந்த போர் நடந்த வருஷம் தான் 1659. அந்த போர்ல அப்சல் கான் கொல்லப்படுகிறார், சிவாஜி ஜெயிக்கிறார். ஓகே, அதுதான் அந்த பாயிண்ட். ஓகேங்களா? அப்ப என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, 1659 பிஜாப்பூர் குறிப்பிடத்தகுந்த தளபதியான அப்சல் கானை கொன்றார் சிவாஜி அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இப்ப யார் யாரை கொன்றிருக்கா தெரியணும், யாருடைய தளபதி யாரு, யாருக்கு யாரு தொந்தரவு கொடுத்தா, என்ன வருஷம், அந்த வருஷத்துல என்ன போர் நடந்தது. ஓகேங்களா? பிரதாப்கர் போர் முடிஞ்சுதா? ரைட், அடுத்து போலாமா? அடுத்து பாருங்க, 1663 அவுரங்கசீப்பின் மாமனாரும் முகலாய தளபதியுமான சைஸ்டா கானை சிவாஜி காயப்படுத்தி துரத்தி அடித்தார். எஸ், இதுவும் கரெக்ட். இப்போ பிஜாப்பூர் சுல்தானுக்கு தொந்தரவு கொடுத்து அந்த பகுதியில் அப்படி இப்படின்னு கைப்பற்றியாச்சு. பிஜாப்பூர் சுல்தான் ஒரு கட்டத்துல இறந்துருவார். அடுத்து வரும் காலங்கள்ல வந்து அவுரங்கசீப் தான் அந்த ஏரியால மிகப்பெரிய மன்னர். அப்ப அவுரங்கசீப் குறைஞ்சது கொடுத்து ஆரம்பிக்கிறாரு. அப்படி அவுரங்கசீப்புடைய கோட்டைகள் நிறைய சிவாஜி கைப்பற்றும் போது அவுரங்கசீப் சும்மா இருப்பாரா? சும்மா இருக்க மாட்டார். ஓகேங்களா? அப்பதான் என்ன செய்யறாரு அவுரங்கசீப் வந்து தனக்கு கீழே வேலை பார்த்த அதான் மாமனார் தான் தளபதியா இருப்பாரு, அவரை வந்து அனுப்புறாரு. அப்போ கூட சிவாஜி அவர் காயப்படுத்தி அனுப்புவாரு சைஸ்டாக்கான. அப்போ ரெண்டாவது போர் ரெண்டாவது விஷயமும் கரெக்டு. அடுத்து மூணாவது, இப்படியெல்லாம் ஒவ்வொருத்தரையா விரட்டி விரட்டி ஒவ்வொருத்தரையா அடிச்சு அடிச்சு சிவாஜி ஒரு மாபெரும் சாம்ராஜ்யத்தை உருவாக்கி கடைசியில் 1674ஆம் ஆண்டு சத்ரபதி என்ற பட்டத்துடன் முடிசூட்டிக் கொள்கிறார் மன்னராக. அவருடைய மதகுருவுடைய பேச்சு கேட்டு இதுதான் உனக்கு சரியான நேரம் சிவாஜி, ஓகேங்களா, இப்பதான் நீ வந்து பட்டம் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து முடிசூட்டிட்டார் 1677. அதான் என்ன பட்டம்? சத்திரபதி என்ற பட்டத்துடன் முடிசூட்டி கொண்டார். எங்க முடிசூட்டி கொண்டார்? ராய்கர் என்ற கோட்டையில் முடிசூட்டி கொண்டார். இந்த ரெண்டு பாயிண்ட் ரிப்பீட்டடா கேட்டிருக்காங்க, எந்த கோட்டையில எந்த வருஷம். இல்ல அடுத்த கொஸ்டின் இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் தான். அடுத்த ஸ்டேட்மெண்ட் சிவாஜி ஓகேங்களா முடிசூட்டு விழா சிவனேரி கோட்டையில் நடந்தது அப்படின்னு சொல்றாங்க. சீரும் சிறப்பா நடந்தது, சீரும் சிறப்பா நடந்தது. ஆனா சிவனேரி கோட்டையில கிடையாது. எந்த கோட்டையில் நடைபெற்றது? ராய்கர் கோட்டையில் நடைபெற்றது. ரொம்ப முக்கியம், கன்ஃபியூஸ் ஆகும். ஏன்னா சிவனேரி கோட்டையும் படிச்சிருப்பீங்க. எப்படி படிச்சிருப்பீங்க? சிவாஜி பிறந்த ஊர், அந்த கோட்டையில தான் பிறந்திருப்பார். அப்போ நமக்கு என்ன ஆகும்? சிவனேரி கோட்டை நம்ம எங்கேயோ படிச்சிருப்போம், சரி அப்போ இதுதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஆப்ஷன்ல வந்தா பரவாயில்ல, இது ஸ்டேட்மெண்ட்டா இருக்கு, நம்ம வாசிக்கும் போதே கரெக்டு மாதிரி தோணும், அப்போ தெளிவாக படிக்கணும். அதுக்கு தான் இந்த கொஸ்டினே வச்சது, சரிங்களா? அப்போ நாலா ஸ்டேட்மெண்ட் மட்டும் தவறு, முதல் மூணு ஸ்டேட்மெண்ட்டும் சரி. ஓகேங்களா? நல்ல கொஸ்டின் இந்த கொஸ்டின். ஓகேங்களா? இந்த 3 4 பாயிண்ட் இருந்து சிவாஜியை பற்றி ஓரளவு கவர் ஆயிருக்கு. ஓகே, வருஷம் முக்கியப்பா. அப்சல் கான் கூட சண்டை போட்டது 59, 63. அப்புறம் பின்னாட்கள் இன்னொருத்தர் வருவார், ராஜா ஜெய்சிங் சொல்லிட்டு, அவர் கூட அக்ரிமெண்ட் போடுவாங்க. அது பின்னாடி கொஸ்டின் வந்தா பார்க்கலாம். அடுத்து எப்பவுமே ஹிஸ்டரி படிக்கும்போது ஒரு 3 வார்த்தை ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்று நவ ரத்னா, இன்னொன்று அஷ்ட திக் கஜம், இன்னொன்று அஷ்ட பிரதா. என்ன சார் இந்த மூணுக்குமே ஒரு ஒற்றுமை உண்டு. என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த மூணுமே ஒரு சில ராஜாக்கள் தன்னுடைய அவையில தனக்கு கீழே ஒரு அறிஞர்களாகவோ அமைச்சர்களாகவோ இந்த இதை வச்சிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நவரத்தினா அப்படிங்கிற ஒரு அமைச்சகத்தை வந்து யார் வச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, நம்மளுடைய குப்த வம்சத்தை சேர்ந்த இரண்டாம் சந்திரகுப்தர் வச்சிருப்பார். CG2 ஞாபகம் வச்சுக்கோங்க. இரண்டாம் சந்திரகுப்தர் தன் அவையில வச்சிருந்தது தான் நவரத்தினா. அதில் தான் காளிதாசர், சன்ஹு, ஹரிசேனர், விட்டல் பட்டர் பார்த்துருப்போம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, 9 பேர் அப்படியே படிக்கணும். நவம்னாலே 9. ஓகே, ஞாபகம் வச்சுக்கணும். தன்வந்திரி தான் வருவார். அடுத்து அஷ்டபிரதான். அஷ்டபிரதான்னா அஷ்டங்கிற வார்த்தை வந்தாலே 8ன்னு அர்த்தம். ஓகேங்களா? அஷ்டங்கிற வார்த்தை என்ன அர்த்தம்? 8ன்னு அர்த்தம். நவம்னா 9. அப்ப அந்த அஷ்டதி கஜம் அப்படிங்கிற விஷயத்தை யார் வச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, நம்மளுடைய கிருஷ்ணதேவராயர் வச்சிருப்பார். விஜயநகர பேரரசு கிருஷ்ணதேவராயர் வச்சிருப்பார். அஷ்ட பிரதான்கிற அமைப்பை யார் வச்சிருப்பாரு அப்படின்னா சிவாஜி வச்சிருப்பார். ஓகேங்களா? அதுதான் பாருங்க. ஓகே, அஷ்ட பிரதான்கிற அமைப்பை யார் வச்சிருப்பாங்க? சிவாஜி தன்னுடைய அவையில 8 அமைச்சர்களை வச்சிருப்பாரு. ஓகேங்களா? அப்போ அந்த 8 அமைச்சர்களை இங்க மேட்ச் the ஃபாலோயிங்னு கேட்குறாங்க. அதுதான் பார்க்க போறோம். 8 அமைச்சர்களுடைய பெயரும் முக்கியம். பார்க்கலாமா? இதை அழிச்சிடுறேன், கவனிங்க, கலர் மாத்திடுறேன். ரைட், இங்க பாருங்க, சர் இ நுபத், நௌபத், அடுத்து சேனாதிபதி, ரெண்டும் ஒரே பேர் தான். சேனாதிபதியும் பேரை வந்தாலும் என்னதுதான், தூக்கி போட்டு வந்துடுறா ஈஸியாக, தலைமை தளபதி. எஸ் 1. அடுத்து சுமந்த் அப்படின்னா துபீர். ஓகேங்களா? இந்த மாதிரி பேர் வந்தாலே வெளியுறவுத்துறை அமைச்சர். ஓகேங்களா? 4. அடுத்து நியாயதிஸ், அதிலே இருக்குது, நியாயத்தை இவர் வழங்குவார். யார் நியாயத்தை நீதிடா, நேர்மடா, நியாயம்டா அப்படின்னு சொல்லுவாங்க? நம்மளுடைய நீதிபதிகள் தான் சொல்லுவாங்க. அப்போ 3. அடுத்து பண்டிட் ராவ், பண்டிட் அப்படின்னாலே பூஜை செய்யறவங்க வச்சுக்கோங்க. அப்போ மந்திரம் போடுவாங்க, உமா பாபி பாபி சானும் சொல்லிட்டு மந்திரம் போடுவாங்க. அந்த மந்திரம் தான் பார்த்துக்கிட்டிங்கன்னா யார் போடுவா? ஐயர் தான் மந்திரம் போடுவார். அப்போ தலைமை அர்ச்சகர். ஓகேங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா 2 முடிஞ்சு போச்சா? அப்போ சிம்பிளா மொத்தம் 8 பேர் இருப்பாங்க. 8 பேரையும் ஞாபகம் வச்சு ஏதாவது ஒரு குழு கிடைக்கும். நீங்களே அந்த 2 பாயிண்ட் எப்போவுமே ஒரு விஷயத்தை ஞாபகம் வைக்கிறதுக்கு 2 பாயிண்ட் அதை அப்படியே மண்டையை போட்டு யோசிச்சுக்கிட்டே இருங்க, ஏதாவது சின்ன குழு கிடைக்கும். அந்த குழு வச்சு ஈஸியாக ஞாபகம் வச்சு. ஏன்னா இதெல்லாம் நமக்கு படித்து ஞாபகம் வந்து புரிஞ்சு படித்து ஞாபகம் வச்சுக்க முடியாது. இந்த மாதிரி நேரத்தில் ஷார்ட்கட் யூஸ் பண்ணிக்கணும், ஒரு சில விஷயத்தை புரிஞ்சு படிச்சுக்கணும். சரிங்களா? ரைட். அப்போ மேட்ச் பண்ணோம்னா 1 4 3 2 1 4 3 2 ஆப்ஷன் எங்கே இருக்குது? 1 4 3 2 முடிஞ்சதா? ரைட்டா? ரைட், அடுத்து போகலாமா? Serfoji to establish the produced herbal medicine for the humans and animals. அதாவது மனிதர்களுக்காக விலங்குகளுக்காக மூலிகை மருந்துகளை தயாரிக்க இரண்டாம் சரபோஜியால் நிறுவப்பட்டது எது அப்படின்னு கேட்குறாங்க. யார் சார் இந்த இரண்டாம் சரபோஜி அப்படின்னா, தமிழ்நாட்டில் மராத்தியர்களுடைய ஆட்சியை வெங்கோஜி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவாஜியோடைய பிரதர், ஓகேங்களா, சிவாஜியோடைய பிரதர் தான் தமிழ்நாட்டில் உருவாக்கி வச்சிருப்பார் வெங்கோஜி. ஓகேங்களா? அவருக்கு அப்புறம் வெங்கோஜி, சர்ஃபோஜி 1, அது மாதிரி நிறைய மன்னர்கள் தமிழ்நாட்டில் ரூல் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டில் மராத்திய வம்சத்தில் மிகப்பெரிய ஆளுமையாக ரூல் பண்ண, கடைசி ரூல் பண்ணது யாரு அப்படின்னா இரண்டாம் சரபோஜி. ரொம்ப ஃபேமஸான மன்னர். இந்த இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் தஞ்சாவூர் போனீங்கன்னா இரண்டாம் சரபோஜி அப்படின்னு சொன்னீங்கன்னா எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரியக்கூடிய மன்னர். அந்த மாதிரி இப்போ திருநெல்வேலி மாவட்டம் போனீங்கன்னா பூலித்தேவர், வீரபாண்டிய கட்டபொம்மன், இதை பேர் சொன்னா எல்லாருக்குமே தெரியும். சேலம் போனீங்கன்னா தீரன் சின்னமலை எல்லாருக்குமே தெரியுது. அப்போ அதே மாதிரி தஞ்சாவூரும் போனீங்கன்னா இரண்டாம் சரபோஜி. அதுக்குன்னு அவங்கள மாதிரி ஒரு விடுதலை போராட்டத்துக்காக போராடினாரா அப்படின்னு கேட்கக்கூடாது. ஓகே, இவங்கெல்லாம் பிரிட்டிஷோட நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான் இவங்கெல்லாம். ஓகேங்களா? அது மக்களுக்காக நிறைய நல்லது செஞ்சிருப்பார். அப்படி செஞ்சதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் எல்லாமே அவர் தான் செஞ்சு கொண்டு வந்தது. சரஸ்வதி மகால், ஆல்ரெடி கட்டப்பட்ட சரஸ்வதி மகாலை மேலும் டெவலப் பண்ணியிருப்பாரு. முத்தம்மாள் சரித்திரம் சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு பாதை யாத்திரைகளுக்கு, பாதை நடந்து போற வியாபாரிகளுக்கு சாப்பாடு போட்டிருப்பாரு.
அப்புறம் வந்து நவ வித்யா அப்படின்னு சொல்லிட்டு உண்டு உறைவிட பள்ளியை உருவாக்கியிருப்பாரு. இந்த மூலிகை மருந்துகளை தயாரிப்பதற்கான இடம்தான் தன்வந்திரி மஹால். ஓகேங்களா? அதுதான் சர்ஃபோஜி 2 வந்து உருவாக்கியிருப்பார். சரிங்களா? இதெல்லாமே நிறைய ஸ்கூல்ஸ் இவர் கட்டுவார். அடுத்து சிவாஜிக்கு பின்பு வந்தவர்களை வந்து காலை வரிசைப்படுத்த சொல்றாங்க. சிவாஜியின் ஆட்சிக்கு பிறகு வந்தவர்கள். அப்புறம் சிவாஜிக்கு அடுத்துனா யார் யாரை சொன்னாங்க அது அப்படி கண்டினியூவா சொல்லுங்க. சிவாஜிக்கு அடுத்து யார் சொன்ன? சாம்பாஜி. கரெக்டா? சாம்பாஜி யாரு? மூத்த பையன். ஞாபகம் வச்சுக்கணும். சாம்பாஜி ராஜாராம் ரெண்டு பசங்க சொன்ன சாம்பாஜி தான் மூத்த பையன். ஒரு கட்டத்தில் சாம்பாஜிக்கும் சிவாஜிக்குமே முரண்பாடு வரும், கதையில நம்ம படிச்சிருக்கோம் கிளாஸ்ல. சரியா? சாம்பாஜி, அடுத்து ராஜாராம், அடுத்து சாம்பாஜியுடைய பையன் சாகு, அடுத்து இரண்டாம் சாம்பாஜி, அது இரண்டாம் சிவாஜி தான் சொல்லுவாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக இருக்கக்கூடிய கால வரிசை. ஓகேங்களா? Right, answer B. அடுத்து தவறானதை தேர்ந்தெடுங்க. ராங் ஒன், சரியா? இன்கரெக்ட் ஒன். சிவாஜியை பற்றி, சிவாஜியோடைய ஆசிரியர் ஃபர்ஸ்ட் கொஸ்டினே அதுதான் பார்த்தோம், தாதாஜி கொண்டதே. கரெக்ட். சிவாஜியோடைய மகன் சாகு, அதுவா சொன்னேன். சிவாஜியோடைய மகன் பார்த்தீங்கன்னா சாம்பாஜி அப்படின்னா ராஜா ராம். அப்ப சாகு யாரு? சிவாஜியுடைய பேரன். ஓகேங்களா? அப்ப இதுதான் தவறு. அடுத்து மதகுரு நான் சொல்லிட்டேன், துறவி ராம்தாஸ், கரெக்டா இருக்கு. சிவாஜியுடைய தாய் ஜீஜாபாய், இதுவும் கரெக்டா இருக்கு. அப்ப எல்லாமே கரெக்டா இருக்கு, இது மட்டும்தான் தப்பா இருக்கு. ஆன்சர் பி. ஓகேங்களா? இந்த மாதிரி குடும்ப உறுப்பினர்களை பத்தி தெரிஞ்சுக்கணும். அடுத்து சிவாஜிக்கும் யாருக்கும் தொடர்புடைய போர் தான் எது? பேட்டில் ஆஃப் பிரதாப்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பிரதாப்கர் என்ற போர் யாருக்கும் யாருக்கும் நடைபெற்றது. நான் இப்பதான் சொன்னேன், 1659 ஒரு போர் நடக்கும். ஓகே, அந்த போர்ல எதிரியை சிவாஜி கொல்லுவார். அந்த எதிரி யாரு? அப்சல் கான், பிஜாப்பூர் சுல்தானுடைய தளபதியா இருந்தக்கூடிய அப்சல் கான். ஓகேங்களா? இதுல நான் சொன்னேன்ல, ராஜா ஜெய்சிங்குக்கும் சிவாஜிக்கும் 1665 புரந்தர் உடன்படிக்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போடுவாங்க. ஓகேங்களா? எப்போ 1655 ஆக்சுவலாக வந்து அவுரங்கசீப் வந்து ரெண்டு பேரும் அனுப்புவார். ஒருத்தர் சைஸ்டா கான், அவர் அனுப்புவார், ஒன்று செல்லுபடி ஆகலை அப்படின்னு சசிங்கப்பட்டு வந்துடுவார். அடுத்து ராஜா ஜெய்சிங், ராஜா ஜெய்சிங் வந்து ஹிந்து மன்னர், ராஜஸ்தான் பகுதியில் அவுரங்கசீப் கோட்டையில தளபதியா இருப்பார். ராஜா ஜெய்சிங் போறாரு, சிவாஜிட்ட பேசுறாரு. ஏன் சிவாஜி இப்படி வந்து அவுரங்கசீப் சண்டை போட்டிருக்க, நீ நானும் ஒன்று காந்தி பிறந்த மண்ணு தின்னு பாரு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இலக்கணம் அப்படி இப்படின்னு பேசிட்டு ரெண்டு பேரும் கெட்டி பிடிச்சி சரக்கனை அடிச்சு போட்டு என்ன பண்ணிட்டாங்க, ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்க. அந்த அக்ரிமெண்ட்டுக்கு பேர் தான் என்னது? புரந்தர் உடன்படிக்கை. யாருக்கு மேற்கு போடப்பட்டது? சிவாஜிக்கும் ராஜா ஜெய்சிங்கிற்கும் இடையே போடப்பட்டது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஆமா போட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவாஜி வாங்க போட்ட அக்ரிமெண்ட் போட்டீங்க, அவுரங்கசீப் வந்து பார்த்துட்டு போங்க ஒரு எட்டு அப்படின்னு சொல்லிட்டு ராஜா ஜெய்சிங் சொல்லுவார். அவுரங்கசீப் அங்கே கோட்டைக்கு போவார். ஆனால் அவுரங்கசீப் வந்து இன்சல்ட் பண்ணிடுவாங்க. இன்சல்ட் பண்ணி எதிர்த்து பேசுவார் யார்? நம்ம சிவாஜி. அவுரங்கசீப்பை இன்சல்ட் பண்ண மாட்டார், அவுரங்கசீப் தான் சிவாஜி இன்சல்ட் பண்ணிடுவார். ஓகேங்களா? ஆனால் சிவாஜி கோவப்பட்டு எதிர்த்து பேசுவார். என்னடா என்னையே எதிர்த்து பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு அவுரங்கசீப் கோவப்பட்டு சிவாஜியுடைய பையன் தெரியாதனமா கொண்டு போயிட்டான் சாம்பாஜி, ரெண்டு பேரையும் தூக்கி சிறையில் போட்டிருப்பாங்க.
அதுக்கப்புறம் சிவாஜி வந்து ஒரு பூ கூடையில ஒளிஞ்சிருந்து அப்படியே வெளிநாட்டு கோட்டையை விட்டு வெளியே எஸ்கேப் ஆகி வந்துடுவார். வெளியே வந்ததுக்கப்புறம் குடந்தையில கொடுப்பார், ஏகப்பட்ட குடந்தையில கொடுப்பார். யாரு? சிவாஜி வந்து அவுரங்கசீப்புக்கு. ஓகே, முடிஞ்சு போச்சு. அடுத்து இதுதான் கதை, இந்த மெயின் கதையே அங்கதான் சிவாஜிக்கும் அவுரங்கசீப். அடுத்து தமிழ்நாட்டில் மராத்தியர்களுடைய ஆட்சியை தொடங்கியது யாரு அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னதை வெங்கோஜி. அவர் தான் வந்து சிவாஜியோடைய பிரதர். அதாவது புக்கில் எப்படி மென்ஷன் பண்ணியிருப்பாங்கன்னா சிவாஜியோடைய ஹாஃப் பிரதர் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சார் ஹாஃப் பிரதர்? பிரதர்ல நிறைய வகை இருக்கு, அதுதான் ஒரு வகை பிரதர் என்ன சொல்லுவாங்க? Half brother. Half பிரதர்னா பாதி தான் பிரதர், பாதி தம்பி அப்படின்னு சொல்ல முடியும். அப்படி கிடையாது. ஹாஃப் பிரதர் அப்படின்னா ஆக்சுவலா சிவாஜிக்கு அம்மா வந்து ஜீஜாபாய், ஆனா அவங்கள சிற்றன்னை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வளர்ப்பாங்க. அந்த சிற்றன்னையோடைய ஒரிஜினல் பையன் தான் இந்த வெங்கோஜி. இவங்க ரெண்டு பேரும் ஒன்று, வெங்கோஜின்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா எக்கோஜின்னு கூட சொல்லுவாங்க. ஓகேங்களா? எக்கோஜி, வெங்கோஜி அப்படி இல்லைன்னா எக்கோஜி. இந்த ரெண்டும் தான் சிவாஜியுடைய என்ன சொல்றது, சிவாஜியுடைய தம்பிங்க ஆஃப் பிரதர். ரெண்டும் ஒரே நபர் தான். இவர்கிட்ட தான் ஃபர்ஸ்ட் பொறுப்பு ஒப்படைப்பாங்க. எங்க தென்னிந்தியாவை நோக்கி படையெடுத்து வா, தமிழ்நாடு கிடையாது, தென்னிந்தியாவை நோக்கி, கர்நாடகா, ஆந்திரா எல்லாத்தையும் படையெடுத்து வெற்றி கொண்டு வா, ஆமாம் கொண்டு வா அப்படின்னு சொன்னாங்க. பொறுப்பு ஒப்படைச்சாங்க. அப்புறம் பின் நாட்களில் இவருக்கும் சிவாஜிக்கும் ஏதோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு முரண்பாடு ஏற்பட்டிருக்கும். முரண்பாடு ஏற்பட்டதுனால சிவாஜி வந்து இவரை நீக்கிட்டு இன்னொருத்தரை நியமிப்பார். அப்புறம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் ஆகி திருப்பியும் வெங்கோஜியே ரூல் பண்ணுவாங்க. சரிங்களா? இதுதான் கதை இருக்கும். வெங்கோஜிக்கு அடுத்து தான் இந்த மன்னர்கள் எல்லாருமே, முதலாம் சரபோஜி, இரண்டாம் சரபோஜி, கடைசி. சரிங்களா? ரைட், போலாமா? தமிழ்நாடு வேற சொன்னோம்ல, மராத்தியர்களை சிவாஜி வந்து நிறைய தடவை தமிழ்நாட்டுக்கு விசிட் பண்ணியிருக்காரு. தமிழ்நாட்டு நிறைய கோவிலுக்கு நிறைய கொடைகளை வழங்கியிருக்காரு. ஃபார் எக்ஸாம்பிள் ஜெயிலர் படத்துல கூட சொல்லுவாங்கல்ல ஒரு டைலாக்கு, அதாவது ஆந்திராவில் ஒரு பெரிய கோவிலில் 18th செஞ்சுரியில சிவாஜி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கிரீடத்தை வந்து பரிசீலிப்பு அந்த கிரீடத்தை களவாடுவதற்காக தானே நிறைய ட்ரை பண்ணுவாங்க. அதெல்லாம் உண்மைதான். அந்த மாதிரி நிறைய கோவிலுக்கு வந்து நிறைய டொனேஷன் வந்து சிவாஜி கொடுத்துருப்பார். சரிங்களா? ரைட். அதே மாதிரி தமிழ்நாட்டில் சென்னையில் இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் கோவிலுக்கு தான் சிவாஜி போயிருக்கார். ஓகே, 2-3 தடவை போயிருக்கேன்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்து மிகவும் சக்தி வாய்ந்த பேஷ்வா. என்ன சார் பேஷ்வா? அதாவது சிவாஜிக்கு அடுத்து ஆட்சிக்கு வர்றதுல ஒரு பெரிய ஃபைட் நடக்கும். ஏன்னா சாம்பாஜியை தூக்கி சிறையில போட்டிருப்பாங்க. சாம்பாஜி வந்து சிறையில இருந்ததுனால அடுத்து வேற வழி இல்லாம ராஜாராம் ஆட்சி புரிவாங்க. ராஜாராம் கொஞ்ச நாள் ஆட்சி புரிஞ்சுட்டு இருக்கும். அந்த ராஜாராம் செத்து போயிடுவார். அவருடைய பொண்டாட்டி யாரு? தாராபாய். அந்த மாதிரி ரூல் பண்ணிட்டு இருக்கும். பையனை சும்மா அளவு பேரளவுக்கு அரியணையில வச்சுட்டு. அப்புறம் ஜெயிலிருந்து ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கக்கூடிய முகலாய மன்னர்கள் சிறையிலிருந்து பேரன், சிவாஜியுடைய பேரன் சாகுவை வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஓகே, யார? சாகுவை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அப்படி சாகுவை ரிலீஸ் பண்ண உடனே நேராக வந்து சின்னம்மா, யார் சின்னம்மா? தாராபாய். சாகுவுக்கு சின்னம்மா தான். சாகு வந்து கேட்குறாரு, சின்னம்மா எனக்கு ஆட்சியை கொடுங்க, நான் தான் ஆட்சியில் இருந்திருக்கணும், எங்கள் அப்பா தான் என்கிட்ட சொல்லியிருக்காரு, நம்ம வெளியே இருந்திருந்தோம் இந்நேரத்துக்கு நீ ராஜா பரம்பரை, நீ பெரிய இடத்துல இருந்திருப்ப அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கதெல்லாம் சொல்லியிருக்காரு, ஆனால் எனக்கு ஆட்சியை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஆனால் என்ன ஆகிப்போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராபாய் வந்து கொடுக்க விருப்பப்படலை. ஏன் விருப்பப்பட மாட்டாங்க? யாராக இருந்தாலும் எந்த சின்னம்மா விட்டு கொடுத்துருக்காங்க, எந்த அம்மாவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஓகே, அப்போ அதே மாதிரி தான் இங்கேயும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைரக்டா வந்து பார்த்தீங்கன்னா தாராபாய்க்கும் சாகுவுக்கும் மோதல் ஏற்படுகிறது. மோதல்னா கருத்து மோதல், அதான் வாக்குவாதமாக ஏற்படுது, சண்டைலாம் கிடையாது. அந்த இடத்துல தான் அப்போ இருந்த ஒரு பேஷ்வா சாகு, இந்த சின்ன பையன் சாகுவுக்கு சப்போர்ட் பண்றாரு. அப்படியே பேஷ்வாவுடைய பேச்சை தான் எல்லாருமே கேட்பாங்க, ராஜாவுடைய பேச்சை விட. ஏன்னா அந்த டைம்ல தாராபாய் கீழே வேலை பார்க்குவதற்கு நிறைய ஆண்களுக்கு பிடிக்கல. அதனால பேஷ்வாவுடைய பெரும் படைகள் எல்லாமே வந்து அந்த சாகு கிட்ட வந்துட்டு சாகு அதற்கு நன்றி காத்தமாக பேஷ்வா அவர்களை இனிமேல் நீங்களே வந்து நாட்டை ஆண்டுக்கோங்க, நான் ஓய்வு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 30 வயசுல ஓய்வு எடுக்க போயிட்டாரு பயப்புல. அந்த புறத்தை இதெல்லாத்த பார்த்துட்டு சரி ரைட். எனிவே இப்போ இதுல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாகுவுக்கு அப்புறம் சாகு இருக்கும் போதே சரி பயிரளவுக்கு அப்புறம் எல்லாருமே மன்னராக வச்சுக்கிட்டு பேஷ்வாக்கள் ஆட்சி புரிவாங்க. அப்படி பேஷ்வாக்கள் ஆட்சி புரிந்தது தான் வரிசையா. ஓகேதா, பாலாஜி பஜிரவ், அடுத்து வந்து முதலாம் பஜிரவ், பாலாஜி விஸ்வநாத், இந்த மாதிரி வரிசையா அப்படியே ரூல் பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த பவர்ஃபுல் பேஷ்வா அப்படின்னு கேட்குறாங்க. சக்தி வாய்ந்த பேஷ்வானா முதலாம் பாஜிரவ், அவர் தான் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். இந்த பாஜிரவ், இந்த பேஷ்வாக்களுடைய கதையை தான் வந்து படமே ஒரு படம் எடுத்திருக்காங்க, பாஜிரவ் மஸ்தானி. முடிஞ்சால் அந்த படம் பாருங்க. பேஷ்வாக்களுடைய ஆட்சியை பற்றி நீங்கள் நல்லா நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். கடைசி கொஸ்டினை டிஸ்கஸ் பண்ணுறோம், லாஸ்ட் கொஸ்டின் இந்த ஆன்சரும் பண்ண சொல்கிறேன். ஓகேங்களா? கடைசி கொஸ்டின் பாருங்க. என்ன கடைசி கொஸ்டின்? அதாவது நான் சொன்னேன், சிவாஜிக்கு அடுத்து சிவாஜியோடைய ஃபேமிலி ரூல் பண்ணாங்க. ஃபேமிலி ரூல் பண்ணி அந்த சாகு பையனால வந்து பிரச்சனை, யார் ரூல் பண்ண ஆரம்பிச்சா? பேஷ்வாக்கள் ரூல் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த பேஷ்வாக்கள் ஒரு பேஷ்வா ஒழுங்கா ரூல் பண்ணனால 1761 மூன்றாம் பானிபட் போர் நடந்து சிவாஜி பேஷ்வாக்களுடைய ஆட்சி, மராத்தியர்களுடைய ஆட்சி அப்படியே துடைத்து முழுகப்பட்டது. ஓகேங்களா? மராத்தியர்கள் 5 குடும்பங்களாக சிதறி அடிக்கப்பட்டார்கள். அந்த 5 குடும்பங்கள் தான் நான் இங்கே கொடுத்துருக்கேன். அந்த 5 குடும்பங்கள் எந்த பகுதியில் ரூல் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு மேட்ச் பண்ணணும். ஓகேங்களா? இதுலேயும் சின்ன சின்ன ஷார்ட்கட் இருக்குது, பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பேஷ்வாக்கள் தான் மொத்தம் இருக்கக்கூடிய இடத்துலயே பவர்ஃபுல், நமக்கே தெரியும். ஏன்னா அவங்க தான் ஆட்சி புரிந்தாங்க. அதனால மொத்த மகாராஷ்டிராவோட பவர்ஃபுல் ஏரியாவை எடுத்துக்கிட்டாங்க. பிபி, இங்கிலீஷில் படிச்சுன்னா ஈஸியாக இருக்கும் பாருங்க, பிபி. அப்போ பேஷ்வா எடுத்துக்கிட்ட ஊர் என்னது? பூனே. இப்போ தமிழை கூட பாருங்க, பே பூ, அவ்வளோதான், பே பூ. ஓகே, முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது ஏ. அடுத்து பாருங்க, சிந்தியா, ஹோல்கர், போன்ஸ்லே. இது ஈஸியானதை ஃபர்ஸ்ட் படி, அப்புறம் கஷ்டமானதை படிக்கிறேன். போன்ஸ்லே எடுத்துக்கோ. ஓகே, இந்த போன்ஸ்லே, அதில் போன்கிற வார்த்தை மட்டும் எடுத்துக்கோ. போன்னா என்னது? எலும்பு. ஓகேங்களா? உடம்புல எல்லா இடத்துலையும் எலும்பு இருக்கும். சயின்ஸ் சார் சொல்லி கொடுத்துருப்பாரு உங்களுக்கு. ஓகேங்களா? உடம்புல இருக்கக்கூடிய எந்த எலும்பு ரொம்ப நீளமான எலும்புன்னு தான் படிச்சிருப்பீங்க, எது ஸ்ட்ராங்கான எலும்பு, எது ரொம்ப குட்டியான எலும்பு, இதெல்லாம் படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? அதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் சொல்கிறேன், சயின்ஸ் வாத்தியார் கிடையாதுன்னா சோசியல் வாத்தியார் இருந்தால் நான் சொல்கிறேன், ஒரு இடத்துல நம்மளுடைய உடல் உறுப்புகள் ஒரு இடத்துல வந்து எலும்பே கிடையாது. அதுதான் என்ன எலும்புனா நாக்கு. ஓகேங்களா? நாக்குல எலும்பு இல்லாதனால தான் எப்படினாலும் பேசுது.
அப்போ நாக்குல நமக்கு எலும்பு கிடையாது. போன் இல்லாத ஒரு பகுதினா நாக்கு, நாக்பூர் போன் இல்லை. சரியா? ரைட்டு, இதை நான் வச்சுக்கோ. அடுத்து ஹோல்கர் வா. ஓகே, இப்போதைக்கு மேட்ச் பண்ணி இதை வச்சு நீ ஆன்சர் பண்ணிடலாம். இருந்தாலும் வாங்க சொல்லி கொடுக்குறேன். ஹோல்கர் அப்படின்னா ஹோல். ஓகேங்களா? என்ன ஹோல்? ஹோல்னா ஓட்டைன்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ அந்த ஓட்டை எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு டோர்ல இருக்குது. ஓகே, இது என்ன இருக்குது? டோர்ல இருக்குது. அப்போ டோர்ல ஓட்டை இருந்தால் நம்ம எட்டி பார்த்துடலாம். அதனால ஹோல் எங்க இருக்கு? இன்டோர், டோர்ல இருக்கு. ஓகேங்களா? அப்போ சிக்கு வந்து 4. அப்போ மீதி இருக்கிறது 3 தான். சிந்தியா, குவாலியர். இது கூட ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? கோழிக்கா இருக்கா? நம்ம சின்ன வயசுல விளையாடுமோ கோழிக்கா, கோழிக்கா கீழே போட்டால் சிந்திடும். ஓகேங்களா? கோழிக்கா சிந்தியா முடிஞ்சு போச்சு. அப்போ 2 3 4 1 ஆப்ஷன் இருக்காப்பா? 2 3 4 1 ஆப்ஷன் ஏ முடிஞ்சு போச்சு. இதே மாதிரி இன்னும் ஒரு ஒன்றே ஒன்று உண்டு. ஓகேங்களா? அது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா கெய்க்வாட். ஆமாம், கெய்க்வாட். ஓகேங்களா? அவங்க வந்து பரோடா பகுதியை ரூல் பண்ணுவார். யாருப்பா கெய்க்வாட் அப்படின்னா நமக்கு என்ன ஞாபகம் வரும்? சிஎஸ்கே பிளேயர் கெய்க்வாட் ஞாபகம் வரும். சிஎஸ்கே பிளேயர் நம்ம ஊருக்கு வந்து நல்லா பரோட்டா சாப்பிட பழகிட்டார். ஓகே, கெய்க்வாட், ருத்ராஜ் கெய்க்வாட் வந்து பழகிட்டார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். ஓகே, நம்ம ஞாபகம் வைக்கிறது தான். கெய்க்வாடு பரோடா முடிஞ்சு போச்சு. நான் 5 ஊர் பேர் சொல்லிட்டு 5 ஆட்சியர்களுடைய பேர் சொல்லிட்டு இதுதான் மராத்திய குடும்பம் 5 குடும்பங்களாக சிதறி உடைஞ்சது. ஓகேங்களா? எதுக்கப்புறம் அந்த மூன்றாம் பானிபட் போருக்கு அப்புறம் கடைசியாக நீங்கள் ஆன்சர் பண்ண வேண்டிய ஒரு கொஸ்டின், ரொம்ப எளிமையான கொஸ்டின். நான் 2-3 தடவை இந்த வீடியோலேயே நான் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்லிட்டேன். நீங்களே வந்து ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். இதை ஆன்சர் பண்ணிடுங்க. அடுத்த கட்டமாக நான் ஒரு 5 கொஸ்டின் கேட்குறேன். அந்த 5 கொஸ்டினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க. கமெண்ட்ல 1 2 3 4 5 சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சிவாஜியோடைய ஆட்சி காலம் கமெண்ட் பண்ணுங்க. எந்த வருஷம் டு எந்த வருஷம்? ஆட்சி காலம் கிடையாது, அவர் வாழ்ந்த வருஷமே. எந்த வருஷம் டு எந்த வருஷம்? 1. அடுத்து சிவாஜி எந்த கோட்டையில் எந்த ஆண்டு முடிசூட்டி கொண்டார்? ரெண்டாவது கொஸ்டின். அடுத்து மூணாவது கொஸ்டின், சிவாஜியோடைய அம்மா பெயர் என்ன? அதை கமெண்ட் பண்ணுங்க. நாலாவது கொஸ்டின், சிவாஜிக்கும் அப்சல் கானுக்கும் எந்த ஊர்ல எந்த ஆண்டு போர் நடந்தது? அந்த போருக்கு பெயர் சொன்னேன், அதான் அந்த ஊரு, அந்த ஊர்ல எந்த ஆண்டு நடைபெற்றது? அதை கமெண்ட் பண்ணுங்க. லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, சிவாஜியுடைய வழியாக தமிழ்நாட்டில் யார் ஆட்சியை வந்து தோற்றுவித்திருப்பா? இந்த 5 கொஸ்டின் கமெண்ட் பண்ணுங்க. இந்த கொஸ்டின் கமெண்ட் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் சொன்ன இயருக்கும் கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் இப்போ என்ன பார்த்து முடிச்சிட்டோம்? மராத்தாஸ் பார்த்து முடிச்சிட்டோம். எல்லாமே இந்தியாவுடைய மூவ்மெண்ட் எல்லாமே அப்படியே விடுதலை போராட்டம் எல்லாமே சரி, விடுதலை போராட்டம் சொல்ல பாருங்க, மன்னர்கள் பரம்பரையை தான் பார்த்து முடிச்சிட்டோம். இந்த மீதி இருக்கிறது தமிழ்நாட்டுடைய வரலாறு பாக்கி இருக்குது. தமிழ்நாட்டுடைய வரலாறுனா விடுதலை போராட்டம் கிடையாது, தமிழ்நாட்டுடைய மன்னர் பரம்பரை. அதாவது 3 பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. மூவேந்தர்களை பற்றி படிக்க போகிறோம், சங்க காலத்தை பற்றி படிக்க போகிறோம், அப்புறம் வந்து பல்லவர்கள். இந்த 3 டாபிக் தான் அடுத்த SI Ultimate இருக்கும் போது ரெடியாக இருந்துக்கோங்க. ஓகேங்களா? Thank you.